உலக நாடுகளை மீண்டும் கொரோனா வைரஸ் அச்சுறுத்தி வருகின்ற நிலையில் ஜே என் ஒன்று என்கின்ற புதிய வகை கொரோனா வைரஸானது தற்போது பரவி வருகிறது. இந்தியாவில் கேரளாவிலும் இந்த புதிய வகை வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. கேரளாவில் கொரோனா பாதிப்பு மற்றும் கொரோனா மரணங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. கேரளாவை தொடர்ந்து கர்நாடகாவிலும் கொரோனா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் பெங்களூரில் சாம்ராஜ்பேட் பகுதியில் அறுபத்தி நான்கு வயது முதியவர் ஒருவர் கடந்த பதினைந்தாம் தேதி கொரோனா பாதிப்பால் உயிரிழந்துள்ளார். கர்நாடகாவில் மொத்தம் மூன்று பேர் கொரோனாவால் உயிரிழந்துள்ளார்கள். இந்த நிலையில் வளைகுடா நாடுகளில் ஒன்றான சவுதி அரேபியாவிலும் ஜே என் ஒன்று என்கின்ற புதிய வகை வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளதாக சவுதி அரேபியாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ராஜ்யத்தின் பொது சுகாதார ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நாட்டில் வைரஸ்களின் பரவல் வேகமானது முப்பத்தாறு சதவீதத்தை எட்டியுள்ளது. இது தீவிர சிகிச்சை சேர்க்கையில் எந்த அதிகரிப்பும் இல்லை என்பதை குறிக்கிறது. மேலும் கவலைப்பட ஒன்றும் தேவையில்லை எனவும் கூறியுள்ளது. மேலும் மக்கள் நம்பகமான உத்தியோகபூர்வ தளங்களிலிருந்து தகவல்களை பெறுமாறு சுகாதார ஆணையமானது கூறியுள்ளது. இந்தியா, சீனா, அமெரிக்கா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் தற்போது இந்த புதிய வகை வைரஸானது அதிகமாக உள்ளதாக உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. இந்த புதிய வகை கொரோனா வைரஸான ஜே என் ஒன்றின் பொதுவான அறிகுறிகளாக காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், தொண்டை வலி, தலைவலி, வயிற்று வலி மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவை இந்த நோயின் அறிகுறிகளாக கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.